ரீத்து, ரீத்து, இங்கே வா.
என்னம்மா, இந்த வந்துட்டேன்.
ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற சாப்பாட்டை ஏன் மிச்சம் வைக்கிற? வேற எதுவும் சாப்பிட்டியா?
ஓ அதுவாம்மா, சாக்லேட்டு கேக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டேன்.
உணவுகளை வீணாக்காத. இது கூட கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க.
சரி சரி.
இன்றைக்கும் சாப்பிடாம சாப்பாடை இப்படி வீணாக்கியிருக்கா. என்ன சொன்னாலும் இந்த பொண்ணுக்கு புரியவே மாட்டேங்கி. உணவோட அருமையை பற்றி இவளுக்கு சொல்லி கொடுத்தே ஆகணும். ரீத்து, இங்கே வா.
என்னம்மா?
இப்படி தினமும் உணவை வீணடிக்கிற, இது இல்லாமல் இங்கே எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? ஒருவேளை நாளைக்கு நம்ம வீட்லேயும் உணவு தீர்ந்து போச்சுன்னா நீ என்ன செய்வ?
சரிம்மா, நான் கேக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
அது வாங்குறதுக்கு பணம் வேணும்ல, அதுவும் தீர்ந்து போச்சுன்னா என்ன செய்வ?
அதான் நம்ம வீட்டில் நூடுல்ஸ் இருக்குல்ல, அதை செஞ்சு தாங்க. நூடுல்ஸ் பண்ணிட்டு கூப்பிடுங்க, சரியா?
என்ன சொன்னாலும் உணவோட அருமை இந்த பொண்ணுக்கு தெரிய மாட்டேங்கி. கூடிய சீக்கிரம் புரிய வைக்கணும். ரீத்துவுக்கு உணவோட அருமையை புரிய வைக்கணும். இன்னைக்கு டிஃபன் பாக்ஸில் சாப்பாட்டோட அளவை குறைச்சி வைக்கணும். இந்த ரீத்து, லஞ்ச் பாக்ஸ் வாங்கிக்கோ, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்பு.
ஓகேம்மா, கொண்டாங்க. ஓகே, பாய். ஆமாம், இன்னைக்கு ஸ்கூலுக்கு நீங்கள் கொடுத்து விட்ட சாப்பாடு பத்தலை. நல்ல வேளை கேக்கு வாங்கி சாப்பிட்டேன்.
நாளைக்கு சாப்பாடையும் குறைச்சிட்டு பாக்கெட் மணியும் கட் பண்ணிடணும்.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதும்மா, சாப்பாடு கொடுங்க.
அவ்வளோதாம்மா சாப்பாடு, சாப்பாடெல்லாம் காலி ஆயிடுச்சு.
அம்மா, இன்னைக்கு எனக்கு சாப்பாடு பத்தலைம்மா, வயிறு ரொம்ப பசிக்குதும்மா, நூடுல்ஸ் செஞ்சு தாங்கம்மா.
வீட்டில் நூடுல்ஸு தீர்ந்து போச்சே.
என்னம்மா சொல்கிறீங்க? எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குதும்மா.
நீ உணவை வீணடிக்காமல் இருந்தால் உனக்கு போதுமான அளவு இப்போ சாப்பாடு இருந்திருக்கும், கையிலையும் பணம் இருந்திருக்கும்.
இனிமேலாவது சாப்பாட்டை வீணடிக்காத. ஒரு நாள் அது கூட கிடைக்காம போயிடும்.
இப்போதாம்மா உணவோட அருமையை புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே சாப்பாட்டை வீணடிக்கவே மாட்டேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா.
சரி சரி, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டே.
இனிமே சாப்பாட்டையும் வீணாக்க மாட்டேன். நீங்கள் கொடுக்குற பாக்கெட் மணியும் நான் சேர்த்து வைக்க போகிறேன்.
எனவே குட்டி ஸ்ரீதுவை பார்த்து நீங்களும் உணவை வீணாக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க. உணவு என்பது விலை மதிப்பற்றது. நம்மில் பலருக்கும் அது ஒரு வேளை மட்டுமே கிடைக்கும் பொருளாக இருக்கலாம். முடிந்தவரை உணவை வீணடிக்காதீர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Keep supporting. Thanks for வாட்சிங்.